இவ ஒருத்தி.
பாத்தியா நீலாம்பரி, இவ வந்ததும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. இப்ப எல்லார்கிட்டயும் போன்ல பேசுனது இவதான்.
வீட்டுக்குள்ள வந்து 10வது நிமிஷமே நம்ம கிட்ட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. அதுவும் சாவுக்குரிய பத்தி எல்லாம் சொல்லிட்டு போறாளேக்கா.
எனக்கு என்னமோ இந்த சாவுக்குறி மேட்ரு கூட இவ வேலையாதான் இருக்குன்னு தோணுது. நாளைக்கு அந்த குறி வந்து 9 நாள் ஆகுது அத்தை.
நாளைக்கு குறி யாருக்கு மறையாம இருக்குதோ அவங்க காலியோ. அவ வேற சாவு கர்ண கொடூரமா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காளே, ரொம்ப பயமா இருக்கே.
பாருங்க, நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், விடிஞ்சதும் பாத்துக்கலாம்.
யாரு கழுத்துல அந்த சாவு குறி மறையாம இருக்கும்னு தெரியலையே.
அர்ஜுன் மாமா எடுத்துக்கோங்க.
ஆமா ஆமா.
அத்தை, நீலா இந்தாங்க எடுத்துக்கோங்க.
சரி.
Thank you.
நான் எல்லா டாக்குமெண்ட்ஸும் உங்ககிட்ட ரெடி பண்ணி கொடுத்துட்டேனே.
ஏங்க
என்ன காவேரி?
எனக்கு சாவுக்குறி மறைஞ்சிருச்சுங்க. ஆமாங்க, இங்க பாருங்க.
ஆமா காவேரி, மறைஞ்சிருச்சு. காவேரி, எனக்கு மறைஞ்சிருச்சான்னு பாரு. என்ன காவேரி?
எங்க உங்களுக்கு அப்படி இருக்குங்க?
என்ன
மறையலங்க.
ஐயோ அப்படியா? மறையலையா? அப்ப கனகா சொன்ன மாதிரி எனக்கு கர்ண கொடூரமா சாவு வரப்போதா?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஐயோ, அத நினைச்சு பார்த்தாலே என் உடம்பெல்லாம் நடுங்குது.
இல்ல இல்லங்க, ஒண்ணு ஆகாதுங்க.
இல்ல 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 இல்ல, நான் அப்படி கொடூரமா சாவ மாட்டேன்.
இருங்க.
அதுக்கு நானே செத்துறேன், செத்துறேன்.
ஐயோ என்னங்க சொல்றீங்க? ஐயோ ஏங்க, என் பேச்ச கேளுங்க, நில்லுங்க.